காரணத்தினாலதான் கடவுள் நம்பிக்கையே கேலிக்குரியதாகவும் கேள்விக்குரியதாகவும் மாறி போச்சு. இப்ப கடவுள்னா இன்னும் சில தகுதிகளை பாருங்க. இஸ்லாம் சொல்லுகிறது, கடவுள்னு நீ ஒருத்தர் நம்பிட்டியா அவனுக்கு எந்த வீக்னஸும் இருக்கக்கூடாது. கடவுளுக்கு என்ன இருக்கக்கூடாது? பலவீனம். எதா இருந்தாலும் பலவீனம் உள்ளதா. இந்த பொருள் இருக்கு, இதுக்கு ஒரு பலவீனம் இருக்கு. என்னது? ஓங்கி போட்டோன்னா உடைஞ்சு போயிடும். இதுதான் இதனுடைய பலவீனம். அந்த பலவீனத்துக்கு அப்பாற்பட்ட என்னமாவது உலகத்தில் இருக்குதா? கிடையவே கிடையாது. அப்ப மனிதனாகி நம்ம இருக்கிறோம், நமக்கு பலவீனம் இருக்கிறது. நம்ம எப்படி பலவீனமாகறோம்? இந்த உட்கார்ந்துகிட்டே இருக்கிறீங்க, எவ்வளவு நேரம் உட்கார முடியும்? ஒரு பத்து மணி நேரம் உட்கார வச்சிருவோம் உங்களை. அப்படி சேர் காலியாகும். நீ ஒண்ணு ஒன்னா காலி, கடைசியில சேரை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கணும். அப்ப உங்களுக்கு உட்கார முடியுமா? ஒரு உட்கார்ந்து இருப்பதே ஒரு ஓய்வான ஒரு நிலைதான். இதை கூட ஒரு நீண்ட நேரம் உங்களுக்கு இருக்க முடியுமா? முடியாதுங்க. அது டயர்டாகி போயிடுது. அட படுத்தே கிடந்து அது டயர்டுங்க. படுத்தே கிடந்து எட்டு நாளைக்கு தூங்கணும் யாராவது இருக்கிறீங்களா? எட்டு மணி நேரம் ஆனவன் அப்படி பிறண்டு கிரண்டு எந்திரிச்சு என்ன செஞ்சிடறோம்? ஆ, இதுக்கு மேல படுத்து கிடக்க முடியாது. படுக்கிறது கூட ஒரு தொடர்ச்சியா உங்களுக்கு செய்ய முடியாது. திங்கிறது கூட தொடர்ச்சியா திங்க முடியுமா? முடியாது. பேசிக்கிட்டே இருக்க முடியுமா? பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா? இப்படி ரெண்டு மணி நேரம் ஒருத்தன் பார்த்தா என்ன ஆயிரும்? கண் அவிஞ்சு போயிருமா இல்லையா? அப்ப நம்ம பாக்குறதா இருந்தா அதுக்கும் ஒரு ரெஸ்ட் தேவைப்படுது. மனிதன் எப்படி படைக்கப்பட்டிருக்கான்னு சொன்னா பலவீனம் உள்ளவனாக படைக்கப்பட்டிருக்கிறான். அவனுடைய கண்ணு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் வேலை செய்யும். அவனுடைய காது ஒரு குறிப்பிட்ட சத்தத்துக்கு மேல போச்சுன்னு வைங்க, தீபாவளிக்கு என் காதை பொத்திக்கிறீங்க, பலவீனமா இருக்கு, அதுக்கு மேல தாங்காது. இத்தனை டெசிபல் தான் தாங்கணும்னு கடவுள் படைச்சிருக்காரு. ட்ரம் சவ்வு தான், அதுக்கு இவ்வளவுதான் தாங்கணும்னு கத்துனா வேண்டா தாங்கிக்கலாம், பட்டாசியமா தாங்க முடியும், வான வெடிக்கலாமா தாங்க முடியும்னு நினைச்சுக்கிறோமா இல்லையா? அப்ப நம்ம காது பலவீனமா இருக்கு, சோர்வடைஞ்சு போய் விடுகிறது. இப்படி அதே மாதிரி நெஞ்சிடறோம், இப்படி இருக்கிறோம். இருபத்தஞ்சு வயசுல ஆட்டம் போடுறான், அங்கேருந்து குதிக்கிறான், அங்கேருந்து ஏறுறான், ஜம்ப் பண்றான், ஓடுறான், ஆடுறான், பந்தை அடிக்கிறான், கிரிக்கெட் அடிக்க எல்லாம் பண்றான். அறுபது வயசுல ஊண்டிக்கிட்டு நடக்கிறான், அவ்வளவுதான். ஏன் முடியாது? அவ்வளவுதான். இருபத்தஞ்சுல ஆட்டம் போடுவீங்க, முப்பதுல ஆட்டம் போடுவீங்க, நாற்பதுல பாதி ஆட்டம் போயிடும், அறுபதுல டோட்டலா போய்விடும், எழுபதுல படுத்துற வேண்டியதான். அப்ப மனிதன் எப்படி இருக்கிறான்? நம்ம எந்த ஒரு பொருளை நீங்க எடுத்துக்கொண்டாலும் அது ஒரு சட்டையை வாங்குறீங்க, வாங்கின வாங்கும் போது இருந்த மாதிரியே போயிருக்குது. ஒரு ஏழு வருஷம் கழிச்சு பார்த்தா சட்டையா இருக்குமா? அது அது வீணா போயிடுது, அது ஃபேடாகி போயிடுது, கலர் வீணா போயிடுது, தரம் கிழிஞ்சு போயிடுது, கிழிச்சா கிழிஞ்சு போய் விடுகிறது. இந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்ப வந்து கடவுள்னு சொல்லக்கூடியவன் எப்படி இருக்கணும்? ஒரு பலவீனம் இருக்கக்கூடாது. கடவுள்னு ஒரு ஆளை நீங்க நம்பிட்டீங்கன்னு சொன்னா அவனுக்கு என்ன இருக்கக்கூடாது? எந்த பலவீனமும் இருக்கக்கூடாது. கடவுளா டயர்ட் ஆகக்கூடாது. நீங்க எந்த வேலை செஞ்சாலும் டயர்டாயிருவீங்க, சோர்வாயிருவீங்க, சடைவு அடைந்து விடுவீர்கள். கடவுள் என்ன செய்யறது? என்னங்கடா இது ஒத்தையா உட்கார்ந்துகிட்டு எத்தனை காலத்துக்குடா ஆள் கஷ்டமா இருக்குடான்னு கடவுள் சடைஞ்சா என்ன ஆகும்? கடவுள் சடையலாமா? கடவுள் மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்கிறாரு. அவர் தான் அனைத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, அனைத்தையும் நிர்வகிச்சுட்டு இருக்கிறாரு, அதே வேலையா தான் இருந்துகிட்டு இருக்கிறாரு. ஆனா அவருக்கு என்ன வரல இது வரைக்கும்? அவர் சடைவு சோர்வு வர காணாம். அதே மாதிரி எல்லா காரியம் நடந்துகிட்டே தான் இருக்கிறது. அப்ப கடவுளுக்கு என்ன வரக்கூடாது? கடவுள் என்று ஒருவனை நம்பிவிட்டால் அவனுக்கு சோர்வு வரக்கூடாது.
கடவுளுக்கு தூக்கம் வரக்கூடாது. தூங்க விட்டு கடவுளை எழுப்பி விட்டுலாம் வழிபாடு பண்றாங்க. கடவுள்னு ஒருத்தர் நம்பிடுறோம், அப்புறம் ஏன் தூங்கினவன்? என் கண்ணு மாதிரி அவன் கண்ணுக்கு தூக்கம் தேவைப்பட்டால் கடவுளா? தூங்கும் போது யாரும் அப்புறம் நிர்வாகம் பண்றது? தூங்கும் போது எல்லாம் கொள்ளடிக்க ஆரம்பிச்சிருவாங்களே. கடவுள் தூங்குனாருன்னு சொன்னா ஒரு எட்டு மணி நேரம் கடவுள் தூங்க போறாரு, நம்ம வேண்டியதை பாத்துக்கிருவோம் அப்படின்னா உலகம் என்ன ஆகுறது? அப்ப கடவுள் என்ன செய்யணும்? குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷான், ஒவ்வொரு நாளும் அவன் அலுவலில் இருக்கிறான். கடவுள் என்பவன் ஒவ்வொரு வினாடியும் அவன் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான், ஒவ்வொரு மணி நேரத்திலும் வேலை பார்த்துக் கொண்டிருப்பான், ஒவ்வொரு நாளிலும் வேலை பார்த்துக் கொண்டிருப்பான். குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷான், ஒவ்வொரு நாளும் அவனுக்கு அலுவல் இருக்கிறது. நமக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு வேணும், சனிக்கிழமை லீவு நமக்கு தான் தேவை, கடவுளுக்கு தேவையா? அப்ப கடவுள் என்று ஒருத்தர் நம்ம நம்பிட்டோம்னு சொன்னா அவருக்கு டயர்ட் ஆகக்கூடாது. கடவுளை இந்த மாதிரி நினைச்சிடவே கூடாது. கடவுள் தூங்குவாரு, கடவுளுக்கு நோய்வாய்ப்படுவாரு, கடவுள் மருந்து மாத்திரை சாப்பிடுவாரு, கடவுள் அசதி ஆயிருவாரு, கடவுள் பலவீனம் ஆயிருவாரு, கடவுள் முதுமை ஆயிருவாரு. ஆமாப்பா அன்னைக்கு பார்த்தேன், இப்ப முதுகுலாம் வலிக்குது, தேஞ்சு போச்சு, நடக்க முடியல அப்படின்னு கடவுள் சொல்லலாமா? நம்ம சொல்லுவோமா இல்லையா? அன்னைக்கு பண்ணுன, அன்னைக்கு மூட்டை தூக்கிட்டு போனேன், இன்னைக்கு முடியுமா எனக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன் டிஸ்க் போச்சுன்றுவாங்க. நமக்கு அல்லாவுக்கு டிஸ்க் போவோமா, கடவுளுக்கு போவோமா? அவருக்கு ஒண்ணும் போகக்கூடாது. அப்ப கடவுள் என்று சொன்னால் அவருக்கு எந்த விதமான பலவீனம் இல்லாமல், தூக்கம் இல்லாம, மறதி இல்லாம, சோர்வு இல்லாம, அசதி இல்லாம, முதுமை இல்லாம, நோய் இல்லாம, கவலை. நம்ம என்ன செய்வோம்? தலையில போய் உட்கார்ந்துரும். கொண்டாடி மூத்தா போயிட்டாலா, புருஷன் செத்து போயிட்டானே, கடவுளு போச்சே, எல்லாம் போச்சே, சுனாமி எல்லாம் கடவுள் அவர் தானே வேலையா பண்றாரு. அவர் தலையில கை வச்சு உட்கார்றாரு. சுனாமி ஏற்படுத்தின அவரா இருக்கும்போது தலையில கை வச்சு உட்காருவாரா? கடவுள் கவலைப்படுவாரா? பயப்ப நம்ம பயப்படுமா இல்லையா? திருண்டு கரண்ட் போச்சுன்னு வைங்க, ஒரு சத்தம் பயங்கரமா அலட்டுறான் அப்படின்னு நடு நடுங்கி போயிடும். ஏன்? நம்ம பலவீனர்களா படைக்கப்பட்டிருக்கோம். கடவுள் பயப்படுவாரா? ஐயோ ரொம்ப பயமா இருக்குப்பா, பவர் கட்டா இருக்குது, ரெண்டு நாளா கரண்டே இல்ல, நம்ம பயப்படுறோமா இல்லையா? கடவுள் பயப்படலாமா? அப்ப கடவுள் பயப்படக்கூடாது, கடவுள் கவலைப்படக்கூடாது. இந்த மாதிரி எந்த விதமான வீக்னஸுக்கு அப்பாற்பட்டவன் கடவுள். இதை மட்டும் வழங்கி இருந்தால் இந்த மனுஷனையெல்லாம் கடவுள் எவனும் சொல்ல மாட்டான். ஏன்? இவன் யார கடவுள்னு சொல்றானோ அவங்ககிட்ட எல்லா பலவீனம் இருக்கிறது. யார நம்ம கடவுள்னு நினைச்சு மனுஷனை போய் கும்பிடுறானோ அவனை எடுத்து பார்த்தா என்னது? இந்த ஒரு பாபா உண்ணாவிரதம் இருந்தாருங்க, கருப்பு பணத்தெல்லாம் ஒழிக்க போறேன்னு நினைஞ்சாரு. பாபான்னு ஒருத்தர் டெல்லியில உண்ணாவிரதம் இருந்தாரு. உண்ணாவிரதம் எப்படி இருக்கு? அவர் சாமியாருங்க. சாமியாருடைய உண்ணாவிரதம் எப்படி தெரியுமா? தனி விமானத்துல வந்து இறங்குறாரு. எங்க உண்ணாவிரதம் இருக்கிறதுக்காக வேண்டி. உண்ணாவிரதம் இருக்கிறதுக்காக வேண்டி அவர் விமானத்துல பறந்து வந்தது கட்டணம் மட்டும் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய். அப்ப தனி விமானத்துல வந்து இறங்குறாரு. அப்ப இதெல்லாம் பார்த்தா தெரியுதா இல்லையா? மக்கள் காசு வச்சு ஏமாத்துறாங்க. உண்ணாவிரதம் இருக்கிறத கூட நீ இருக்கிற மாதிரி நான் இருக்கிற மாதிரி இருக்க முடியல பத்தியா அவனுக்கு. நம்ம எப்படி உண்ணாவிரதம் இருப்போம் அப்படி இருக்க முடிஞ்சு அவனால? அவனுக்கு எப்படி முடிஞ்சு? அவனாச்சும் பரவாயில்லை, அண்ணாங்காசர் அவனா உண்ணாவிரதம் விட்டான். சாவுற வரைக்கும் உண்ணாவிரதம்னானா முடியல, திண்டு திண்டு பழகுனதுனால ரெண்டாவது நாள்ல ஆட்டம் வந்துருச்சு. ஆஸ்பத்திரியில போனா மருத்துவாங்க, ஆஸ்பத்திரியில குளுக்கோஸ் ஏத்துறாங்க. கடைசியில என்னது?
நான் உண்ணாவிரத்தை கை விட்டுறேன், திங்காம இருக்க முடியாது, செத்து போயிட்டா என்ன பண்றது? இதுதான் நல்லா தெரியுதுல ஒண்ணு ஒண்ணுமே. அப்ப இந்த மாதிரி எல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்துல வந்து கடவுளை வந்து நம்ம பலவீனம் உள்ளவனும் கடவுளா இருப்பான் நம்ம நம்புற காரணத்தினால இது மாதிரியான குழப்பங்கள்லாம் ஏற்பட்டு விடுகிறது. இதை வந்து இஸ்லாம் மறுக்கிறது. கடவுள்னு சொன்னா ஒரு வீக்னஸ் இருக்கக்கூடாது, கடவுளுக்கு எந்த பலவீனமும் இல்லை அப்படின்னு நீங்க என்ன செய்யணும், நம்ப வேண்டும். தூக்கம் இல்ல, மறதி இல்லை, எல்லாமே இப்ப இருக்கணும் வைங்களேன். ராத்திரில கடவுள் தூங்குறாருன்னு வைங்க, ராத்திரில தூங்குனா எல்லா நேரமும் ராத்திரி தானே. நமக்கு இப்ப ராத்திரியா இருக்கலங்க, நமக்கு பகலா போகும்போது இன்னொருத்தர் ராத்திரியா போயிரும்ல. நம்ம பகல்ல இருப்போம், அமெரிக்காவுக்கு அது என்னது, அது ராத்திரி. அப்ப எந்த ராத்திரியில ஒரு தூங்குவாரு? அப்ப இதெல்லாம் பார்த்தா லாஜிக்கும் பொருந்தல. இந்த உலக அமைப்பை வச்சு பார்க்கும் பொழுது கடவுளுங்கிறவர் தூங்குறது, அவர் பொண்டாட்டி பிள்ளை ஜாலியா இருக்கிறது, அவர் கக்கூசு போயிருக்காரு, கடவுள் எங்க தான் பாத்ரூம் போயிருக்காரு, இது கடவுளுக்கு லாய்க்கு வருமா? அட கடவுளுங்க பாத்ரூம் போறான், அவனை கடவுளுங்கிறாங்க. இப்ப கடவுள் போய் பாத்ரூம் போனாருன்னா பாத்ரூம் போற நேரத்துல அவர்கிட்ட யார்கிட்ட போய் நம்ம கேட்கறது? இதெல்லாம் சிந்திச்சு பார்க்காம என்ன செய்கிறார்கள், கடவுளை பத்தி ஒரு கேலி பொருள் மாதிரி ஆக்கிட்டார்கள். கடவுளை பத்தி எந்த மரியாதையுமே இல்லாம போனது காரணம் என்னங்க? இவன் தான் கடவுளுக்கு கடவுளுங்கிறான், கடவுளுக்கு முன்னாடி போய் நின்றுகிட்டு திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா என் காதலுக்கு பச்சை கொடி காட்டுன்னு செக்ஸா படிக்கிறான் பாட்டு. யாருக்கு முன்னாடி? அட கடவுள்னு சொல்லிக்கிறான், அதுக்கு முன்னாடி என்ன செய்யறான், தொப்புல காட்டிட்டு பொம்பளை ஆடுறா. நம்ம கடவுள் முன்னாடி நிக்கிறோம், வாப்பா முன்னாடி இப்படி ஆட முடியுமா? இப்ப முதலமைச்சருக்கு முன்னாடி இப்படி ஆட முடியுமா? ஒரு பிரதமருக்கு முன்னாடி போய்கிட்டு இப்படி டூ பீஸ்ல ஆட முடியுமா? கடவுள்னு யாரை பத்தி நினைக்கிறான், அதுக்கு முன்னாடி போய் நின்று என்ன செய்யறான், குருவாயூரப்பா குருவாயூரப்பான்னு அங்கேயும் போயிட்டு ஆடுறான். என்ன ஆடுறான்? கடவுள்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிறான், ஆபாசமா போய் அங்க போய் சேட்டை பண்றான். அப்ப என்ன அர்த்தம்? கடவுளை பத்தி உனக்கு என்ன மரியாதை இருக்குது? கடவுளை பற்றி உன் உள்ளத்துல என்ன இடம் வச்சிருக்கிற? கடவுளை திட்டுறது, கடவுளே நீ எல்லாம் ஒரு கடவுளா, நீ ஒரு கல்லு, அப்ப என் கடவுளுங்கிற அப்படியே சொல்லி தொலைஞ்சிட்டு போ. ஒரு நேரத்துல கோரிக்கை நிறைவேறலன்னு வைங்களேன், அது கடவுளை திட்டுவது. கடவுளை திட்டினா நீ உனக்கு ஏதாவது முடியுமா? கடவுளை மீறி வர முடியுமா? அவன் தரலன்னு முடிவு எடுத்துட்டா ஏத்து உனக்கு நிக்க இயலுமா? அவன் தர்றன்னு முடிவு எடுத்துட்டா அவனுக்கு தடுக்க இயலுமா? இப்படி கடவுளை பத்தி விளங்குறது கிடையாது. கடவுள் என்றால் ஒரு கேலி பொருள். இந்த மாதிரி கடவுளுடைய மரியாதை கண்ணியம் எல்லாத்தையும் நாசமாக்கி விட்டு கடவுளை நம்புகிறார்.